திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே நெடும்பலம் கிராமத்தைச் சேர்ந்த பிரவீன்ராஜ் என்பவரது மனைவி கார்த்திகா. இவர் அதே பகுதியில் உள்ள சீனிவாசன் என்பவரது தனியார் அப்பள கம்பெனியில் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் பணியாற்றிய போது எதிர்பாராத விதமாக அப்பள இயந்திரத்தில் தலைமுடி சிக்கி மொத்த தலைமுடியும் தோள்களுடன் வந்துள்ளது. இதில் படுகாயமடைந்த கார்த்திகா தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு உயிர் தப்பினார். இந்த நிலையில் அப்பள நிறுவனம் சார்பில் எந்த நிவாரண உதவிகளும் செய்ய மறுத்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து திருவாரூர் மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் புகார் மனு அளிக்கப்பட்டது. இதன் விசாரணை இன்று ஆணைய தலைவர் சேகர் தலைமையில் நடைபெற்றது. அப்போது பாதிக்கப்பட்ட பெண் காயத்திற்கு இழப்பீடாக முப்பது லட்சம் ரூபாய், மன உளைச்சலுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் மற்றும் வழக்கு செலவு தொகையாக பத்தாயிரம் ரூபாய் அப்பள நிறுவனம் வழங்க வேண்டும் என உத்தரவிட்டார். இதனை ஒரு மாத காலத்திற்குள் வழங்க வேண்டும் எனவும் உத்தரவிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
பூண்டி வழக்கறிஞர் என் எஸ் செந்தில்குமார். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி நெடும்பலத்தை சேர்ந்த கார்த்திகா என்பவர் அங்குள்ள அப்பள கம்பெனி கருடன் அப்பள கம்பெனியில் பணிபுரிந்து வந்தார். அங்கு அவருக்கு எந்த விதமான பாதுகாப்பு உபகரணமும் எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாமல் அபாயகரமான சூழ்நிலையில் அந்த பிரபலமான அப்பள கம்பெனி நடந்து வருகின்ற நடத்தி வர நடத்தி வருகின்றனர். இதில் கார்த்திகா எண்ணெய் தடவும் பணியில் ஈடுபட்டிருந்த போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி மாதம் அவருடைய தலைமுடி அந்த மிஷினில் சிக்கி கோழி உரிப்பது போன்று மூக்கிற்கு மேல் உரிந்து வந்து விபத்துக்குள்ளானார். பல நாள் சிகிச்சைக்கு பிறகு தோல் தோல் அறுவை சிகிச்சைக்கு பிறகு அவர் உயிர் பிழைத்துள்ளார். தற்போது இது சம்பந்தமாக அந்த உரிமையாளர் எந்தவித நடவடிக்கையும் மருத்துவ உதவியும் செய்யாத காரணத்தினால் திருவாரூர் மாவட்ட நுகர்வோர் குறைதீர் மன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி எஸ் பதினாலு ரெண்டு ரெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இன்றைய தினம் அல இழப்பீடு மற்றும் அழகு பாதிப்பு, மன உளைச்சல் மற்றும் செலவு தொகைக்காக ரூபாய் முப்பத்தி ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ஒரு மாத கால காலத்திற்குள் அதன் உரிமையாளர் சீனிவாசன் வழங்க வேண்டுமென உத்தரவிட்டு வழங்க வேண்டுமென ஆணைய தலைவர் மரியாதைக்குரிய டி சேகர் அவர்களும் உறுப்பினர் லட்சுமணன் அவர்களும் வழங்கியுள்ளார். இந்த தொகை அவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் விரைந்து கிடைக்க உரிய நடவடிக்கை எடுக்க இதன் மூலம் கேட்டுக்கொள்கின்றேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் ARASI NEWS சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.